எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் பத்தாது. என்னை மன்னிச்சிருங்க டாடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடிகர் ராஜ்கிரனுடைய மகள் பிரியா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சீரியல் ஆக்டர் முனிஸ் ராஜா அப்படிங்கிறவரை காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் தற்போது முனிஸ் ராஜாவை சில மாதங்களுக்கு முன்னாடியே பிரிஞ்சிட்டேன் அப்படின்னும் தன்னோட அப்பாவான ராஜ்கிரண் கிட்ட மன்னிப்பு கேட்டு பிரியா வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் தன்னோட அப்பாவுக்கு அதிகமாக கஷ்டம் கொடுத்துட்டேன், ஆனால் அவர் தான் நான் கஷ்டத்தில் இருக்கும்போது மறுபடியும் எனக்கு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு.
வணக்கம், நான் பிரியா, ராஜ்கிரண் சார் வளர்த்த பொண்ணு. நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆக்டர் முனிஷ் ராஜாவை கல்யாணம் பண்ணேன். அது மீடியா மூலமாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் இப்போ செப்பரேட் ஆகிட்டோம். செப்பரேட் ஆகி ஃபியூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. எங்கள் கல்யாணம் சட்டபூர்வமான கல்யாணமும் கிடையாது. இதை நான் டிக்ளேர் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை வளர்த்த டேடியை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நிறையா ஹர்ட் பண்ணிட்டேன். ஆனால் நான் அப்படி ஹர்ட் பண்ணப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ என்னை கை விடாமல் சத்தியமாக நின்று காப்பாற்றுனாங்க. இது நான் எதிர்பார்க்காத கருணை. இது எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் பத்தாது. என்னை மன்னிச்சிருங்க டாடி.
நடிகர் ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகளான பிரியா சன் டிவியில் வந்த நாதஸ்வரம் சீரியல் மூலமாக பாப்புலரான முனிஸ் ராஜா அப்படிங்கிறவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட காதலுக்கு வீட்டில் சம்மதம் கிடைக்கல அப்படிங்கிறதால ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து நடிகர் ராஜ்கிரண் பிரியா என்னுடைய சொந்த மகள் கிடையாது, வளர்ப்பு மகள் தான் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு தரப்பை சேர்ந்தவங்களும் போலீஸ் ஸ்டேஷனில் மாறி மாறி கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு பக்கம் சர்ச்சையாக போயிட்டு இருந்துச்சு. அதே போல் ராஜ்கிரனும் அவருடைய மனைவியும் இந்த திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்காமல் இருந்த நிலையில் பிரியா முனிஸ் ராஜாவோட போய் வாழ்ந்துட்டு வந்தாங்க. என் வீட்டில் என் திருமணம் பற்றி எந்த முடிவுமே எடுக்காமல் இருந்தாங்க. என்னுடைய சொந்த அப்பா எனக்கு கொடுத்த நகைகளையும் வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் பிரியா பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் தற்போது பிரியா இப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு சில மாதங்கள் ஆகுது. எங்களுடைய திருமணம் சட்டப்பூர்வமான திருமணம் கிடையாது. இந்த கல்யாணத்துக்காக நான் அப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவரை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தி இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ அவர் தான் என்னை கைவிடாமல் காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க.